இந்தியர்களுக்கு தடை விதித்துள்ளது. காரணங்கள் என்ன? இந்த இடுகை முடிவடையும் போது ஒரு இந்தியராக உங்களுக்கு கேபோப் நட்சத்திரங்கள் மற்றும் தென் கொரியர்கள் மீது தாகம் இருக்காது. இந்த பேனர்கள் நடைமுறையில் அனைத்து சியோல், கொரியா கிளப்பலிலும் காணப்படலாம். தென் கொரியாவின் டேகு நகரில் இந்த வகையான பேனர்கள் மிகவும் பொதுவானவை. இந்த பதாகைகள் தென் கொரியாவில் எல்லா இடங்களிலும் காணப்படவில்லை என்றாலும், கொரியர்களிடையே இந்தியர்கள் மீதான இனவெறியின் அசிங்கமான உண்மையை அவை நிச்சயமாக சித்தரிக்கின்றன. இந்த சூழ்நிலையை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் சில ஆடைகளை வாங்க ஒரு கடைக்குச் செல்கிறீர்கள். ஆனால் நீங்கள் அவற்றைத் தொட்டவுடன் கடைக்காரர் உடனடியாக எழுந்து நீங்கள் தொட்ட பொருட்களை சுத்தம் செய்யத் தொடங்குகிறார். அதைப் பற்றி நீங்கள் எப்படி உணர்வீர்கள்? இருப்பினும் கொரிய கடைகளில் இந்தியர்களுக்கு இது அடிக்கடி நிகழ்ந்துள்ளது. இந்தியர்களை மறந்துவிடு. தென் கொரியாவில் 10 வெளிநாட்டவர்களில் 7 பேர் ஒரு கட்டத்தில் இனவெறியை எதிர்கொண்டதாக கூறுகின்றனர். உண்மை என்னவென்றால், ஆங்கிலேயர்களுக்குப் பிறகு இப்போது தென் கொரியர்கள் இந்தியர்களை தாழ்ந்தவர்களாகவும் தீண்டத்தகாதவர்களாகவும் பார்க்கத் தொடங்கியுள்ளனர். இந்தியாவும் கொரியாவும் ஒரே காலனித்துவ வரலாற்று பின்னணியைக் கொண்டிருந்த பிறகும், இந்தியர்களைக் காட்டிலும் சிறிய பொருளாதாரத்தைக் கொண்டிருந்த பிறகும், தென் கொரியர்கள் இந்தியர்களை ஏன் வெறுக்கிறார்கள் தெரியுமா? உண்மையில் இரண்டு மேலோட்டமான காரணங்களால். ஆங்கிலேயர்களுக்குப் பிறகு இப்போது தென் கொரியர்கள் இந்தியர்களை தாழ்ந்தவர்களாகவும் தீண்டத்தகாதவர்களாகவும் பார்க்கத் தொடங்கியுள்ளனர். இந்தியாவும் கொரியாவும் ஒரே காலனித்துவ வரலாற்று பின்னணியைக் கொண்டிருந்த பிறகும், இந்தியர்களைக் காட்டிலும் சிறிய பொருளாதாரத்தைக் கொண்டிருந்த பிறகும், தென் கொரியர்கள் இந்தியர்களை ஏன் வெறுக்கிறார்கள் தெரியுமா? உண்மையில் இரண்டு மேலோட்டமான காரணங்களால். இந்த இரண்டு மிக மேலோட்டமான காரணங்களை படித்த பிறகு, உண்மையில் 98% கல்வியறிவு விகிதத்தில் இருக்கும் தென் கொரியர்கள் எப்படி மிக குறைந்த மனதைக் கொண்டிருக்க முடியும் என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம். கொரியர்களுக்கு மட்டும்தான், ஆனால் இந்தியர்களுக்கு இல்லை. இந்தியாவில் உள்ள கொரிய உணவகங்களுக்கு இந்தியர்கள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. உண்மையில் ஆந்திர பிரதேசத்தின் ஆனந்த்பூரில் KIA Motors உற்பத்திக்கு அருகில் சுமார் 15 முதல் 20 கொரிய உணவகங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த உணவகங்களில் ஸ்டிங் ஆபரேஷன் நடத்திய போது, ஒரு இந்தியராக உங்களால் இந்த உணவகங்களுக்குள் நுழைய முடியாது, எனவே உணவை மறந்துவிடுங்கள் என்று கண்டறியப்பட்டது. இந்த கொரியர்கள் இந்தியர்கள் மீது வைத்திருக்கும் வெறுப்பின் அளவு மிகவும் தீவிரமானது. இந்த உணவுச் சங்கிலிகளின் ஊழியர்கள் உண்மையில் இந்தியாவுக்கு பதிலாக நேபாளத்தைச் சேர்ந்தவர்கள். இவை அனைத்தும் இந்திய நிலத்தில் நடைபெறுகிறது. எனவே இதை கவனியுங்கள். தென் கொரியர்கள் இந்திய இடத்தில் இது போன்ற இனவெறியில் ஈடுபட முடியுமானால், தென் கொரியாவில் இனவெறி எவ்வளவு அதிகமாக இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இந்தியர்கள் மீதான தென் கொரியர்களின் உண்மையான அணுகுமுறை பற்றி நாம் அறியாதவர்கள். கொரியர்கள் இந்தியர்களை எவ்வளவு கேவலப்படுத்துகிறார்கள் என்பதை இது நிரூபிக்கும் என்பதால், இப்போது குழந்தைகளைப் பற்றி பேசலாம். ஒரு பெண் இந்தியரான பள்ளி ஆசிரியராக பணிபுரியும் தனது தோழியிடம், இந்தியர்களை நாங்கள் வெறுக்கிறோம், ஏனென்றால் அவர்கள் சேறும் சகதியுமாக தெரிகிறார்கள்.
என்று கூறியதாக ஒரு பெண் குறிப்பிட்டார். மதவெறி மற்றும் வெறுப்பு அவர்களின் சமூகத்தில் ஊடுருவியுள்ளது. இப்போது அதைப் பார்க்கும்போது இனவெறி அதிகரித்ததற்கான காரணம் மிகவும் சுவாரஸ்யமானது. என்ன நடக்கிறது என்றால், உலகில் ஐந்தாவது அதிக கல்வியறிவு கொண்ட நாடான தென் கொரியா அழகுக்கான வரையறையை மிகவும் இறுக்கமாகவும் ஒரே மாதிரியாகவும் மாற்றியுள்ளது. இந்தியர்கள் மற்றும் ஐரோப்பியர்களை மறந்துவிடுங்கள், பல கொரியர்கள் கூட இந்த தரத்தை அடைய முடியவில்லை. கொரியாவில் வேலைவாய்ப்பு வேண்டுமென்றால் கண், மூக்கு, வாய் இவை அனைத்தும் ஒரே வடிவில் இருக்க வேண்டும். முக்கிய மூக்குகள் அரசாங்க முதலாளிகளால் விரும்பப்படுகின்றன மற்றும் பெரிய நிறுவனங்களால் கவர்ச்சிகரமான கண்கள் விரும்பப்படுகின்றன. எனவே தென் கொரியாவில் வேலை பெறுவதற்கு அனைத்து கொரியர்களும் இந்த தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். தனிப்பட்ட வேலையை மறந்துவிடுங்கள். வேலைவாய்ப்பு அமைச்சகம் ட்விட்டரில் வேலை தேடுபவர்களுக்கு வேலை வேண்டுமானால் முதலில் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்துகிறது. ஏனெனில் அவர்களின் அரசாங்கம் இதை ஆதரிக்கிறது. அதனால்தான் அவர்களின் வெறுப்பு இந்தியர்களை தாண்டியும் பரவுகிறது. பொதுவாக இனவெறி வெளிநாட்டினரை பெரிய அளவில் பாதிக்கிறது. இப்போது வரை நாங்கள் பொதுவாக இனவாதம் அல்லது வெறுப்பு பற்றி மட்டுமே விவாதித்தோம். இருப்பினும் குறிப்பாக இந்தியர்களைப் பொறுத்தவரை அவர்கள் எதிர்கொள்ளும் விரோதம் முற்றிலும் வேறுபட்டது. நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும் என அவர்களின் வேலையின்மை விகிதம் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருகிறது. இருப்பினும் உண்மையில் அவர்களின் சொந்த சிந்தனை ஒரு குறிப்பிடத்தக்க பங்கைக் கொண்டுள்ளது. நாம் பார்க்கிறபடி அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் இந்தியாவில் படித்தவர்களும் சுமாரான வேலைகளில் வேலை செய்கிறார்கள். ஆனால் தென் கொரியாவில் இது இல்லை. இதன் விளைவாக தற்போது கொரிய தொழில்துறை மற்றும் விவசாயத் துறைகளில் கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறை உள்ளது. கொரிய அரசாங்கம் வெளிநாட்டிலிருந்து நீல காலர் தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தியுள்ளது. ஏனெனில் இந்த நபர்கள் படித்தவர்கள் மற்றும் அடிப்படை கடமைகளை செய்ய விரும்பவில்லை. கொரியாவில் உள்ள பல தொழிலாளர்கள் உண்மையில் இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளனர். உண்மையில் கொரியாவும் இந்தியாவும் இந்தியாவில் இருந்து திறமையான தொழிலாளர்களை பெறுவதற்கு ஒப்பந்தம் செய்துள்ளன. கொரிய விவசாயம், உற்பத்தி, கட்டுமானம், கழிவுகளை அகற்றுதல், இறைச்சி போக்குவரத்து மற்றும் பல துறைகளில் தொழிலாளர்கள் பற்றாக்குறை இருக்க கூடாது. கொரியாவில் இந்தியர்கள் மீது இனவெறி அதிகமாக இருப்பதற்கு இதுவே காரணம். சிறிய வேலைகளில் இந்தியர்கள் நமக்காக வேலை செய்கிறார்கள் என்பது கொரியர்களின் மனநிலை. இது தவிர கொரியாவில் இந்தியர்களுக்கு எதிரான இனவெறி மிகவும் பொதுவானது. ஏனெனில் கொரியர்கள் வெள்ளை நிற தோலின் மீது வெறித்தனமாக உள்ளனர். இந்திய தோல் வெள்ளைக்கு பதிலாக கோதுமையாக இருந்தாலும் கூட தென் கொரியாவில் இந்தியர்களுக்கு எதிரான இனவெறிக்கு இது ஒரு முக்கிய காரணியாகும். தென் கொரியாவில் 300 இந்திய வம்சாவளியினர் உட்பட சுமார் 12,000 இந்தியர்கள் வசிக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 1 லட்சம் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தருகின்றனர். இந்த சூழ்நிலையில் பொதுமக்களுக்கு இந்திய கலாச்சாரம் பற்றி தெரியாது. கூடுதலாக இந்தியாவிற்கும் தென் கொரியாவிற்கும் இடையிலான உத்தியோகபூர்வ இராஜதந்திர உறவுகள் ஒப்பீட்டளவில் தாமதமாக நிறுவப்பட்டன, சுமார் 1973 அல்லது இந்தியா சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்குப் பிறகு.
மற்றும் தென் கொரியாவின் பிரதமர் ஆரம்பத்தில் ரஷ்யாவுடனான எங்கள் கூட்டணியின் காரணமாக இந்தியாவை எதிரி நாடாக கருதினார். மற்றும் தென் கொரியா அமெரிக்காவின் நட்பு நாடாகும். இந்த இடுகையை படித்த பிறகு இந்தியர்கள் கே கலாச்சாரத்தை தவிர்க்க வேண்டும் என்றோ அல்லது கொரியர்கள் இந்தியர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்றோ நான் பரிந்துரைக்கவில்லை. உண்மையில் இந்திய கலாச்சாரம் அதிதி தேவோ பாவத்தை மையமாக கொண்டது. இந்தியர்கள் தங்கள் கலாச்சாரத்தை பின்பற்றுவதும் அதன் நேர்மறையான அம்சங்களை எடுத்துக்கொள்வதும் தவறில்லை. இந்திய தோல் நிறம் சிறிது தங்கம் மற்றும் மஞ்சள் நிற நிழல். கோதுமை நிறத்தை நாம் கூறும்போது அது மஞ்சள் நிறத்திலிருந்து வெளிர்பழுப்பு நிறத்தை வெளிப்படுத்துகிறது. நியாயமான சருமம் உள்ளவர்களும் இருக்கிறார்கள். இந்தியாவில் தோல் நிறம் நீங்கள் வசிக்கும் பகுதியை பொறுத்தது காணப்படும். இந்த நிறத்தை பார்த்து தான் கொரியர்கள் இந்தியர்களை கேவலப்படுத்துகின்றனர். ஆனால் இந்தியர் போலிருக்கூடிய இலங்கையர்களை கேவலப்படுத்தவில்லை. ஏன் என்றால் இலங்கையர்கள் இந்திய கலாச்சாரத்திலும் நிறத்திலும் சற்று வேறுபட்டவர்கள். தென் கொரியாவில் இந்தியர்கள் ஒரு இனமாக சமமாக நடத்தப்படுவதில்லை. தென் கொரியர்களும் சிகப்பு தோலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். கரிவாசனை மற்றும் சுகாதாரம் இல்லை. மேலும் அவர்களின் கண்ணோட்டத்தில் பொதுவாக இந்தியர்களை தாழ்ந்தவர்களாக உணர்கிறார்கள். இந்திய கனவை நனவாக்க நாங்கள் உழைக்கும் போது ஒத்த எண்ணம் கொண்ட கூட்டாளிகளை தேடுகிறோம். அவர்களில் தென் கொரியாவை கொரியா குடியரசு ஒரு உண்மையான இயற்கையான பங்காளியாக பார்க்கிறோம் என இந்திய அரசு கூறுகிறது. கொரியர்கள் பார்ப்பதற்கு அழகாக தெரிந்தாலும் அவர்களின் மனதில் நிறவெறி அதிகம் காணப்படுகிறது. நம்முடைய சொந்தத்தை தியாகம் செய்யாமல் மற்ற நாடுகளை பாராட்டுவதையும் நினைவில் கொள்ள வேண்டும் என்பதை நான் புரிந்து கொள்வது முக்கியம் என்பதை நான் சுட்டிக்காட்டுகிறேன். கடைசியாக என் தந்தையின் மேற்கோள் எனக்கு நினைவிருக்கிறது. தூரத்தில் இருந்து பசுமையாகவும் அழகாகவும் தோன்றும் காடு உள்ளே இருந்து ஆபத்தானது மற்றும் பயங்கரமானது.
இத்துடன் வீடியோவை முடித்து அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.